ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் மேகங்கள் பற்றிய விரிவான எல்லா தகவல்களையும் உங்களுக்கு நாம் கொண்டு வந்துள்ளோம். இது ஒரு எஜுகேஷனல் ரீதியான முக்கியமான முக்கியமாக மாணவர்களுக்கும் மற்றும் இந்த படிப்புகளை கற்கைகளை மேற்கொள்பவர்களுக்கும் முக்கியமான வீடியோவாக அமையப்போகின்றது. மேகங்கள் என்பவை பூமியின் வளிமண்டலத்தின் நீர்த்துளிகள் அல்லது பனிக்கட்டிகள் குவிந்த கண்ணுக்கு தெரியக்கூடிய வானத்தின் தொகுப்புகள் என்று கூறலாம். இவை வானிலை, காலநிலை, நீர் சுழற்சியில் முக்கிய மாற்றங்களை விதைக்கின்றன. இப்பொழுது பார்ப்போம் மேகங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்று. முதலாவது ப்ராசஸ் தான் நீராவி. சூரியன் நீரை ஆவியாக்குகின்றது. கடல் நீர், குளம், குட்டைகள், ஆறுகளின் நீர் என்பவற்றை சூரியன் நீராவியாக மாற்றுகின்றது. சூரியனின் அந்த சூடானது, வெப்பமானது. அடுத்து உயரும் காற்று. இவ்வாறு சூடாக்கப்பட்ட நீர் காற்றினால் மேலே எழும்பி மேலெழும்பி செல்கின்றது. அங்கு அது குளிர்கின்றது. அடுத்தது ஒடுக்கம். இதற்கு கண்டென்சேஷன் என்று ஆங்கிலத்தில் கூறலாம். காற்றின் வெப்பநிலைக்கு ஏற்ப பனிப்புள்ளிகள், டியூ பாயிண்ட் என்று கூறுவார்கள், கீழே வரும்போது நீராவி நீர்த்துளிகளாக மாறுகிறது. கடைசியாக மேகம் உருவாகும் விதம். இந்த நீர்த்துளிகள் தான் ஒன்றிணைந்து மேகமாக மாறுகின்றன. ஆகவே சிம்பிளாக நீராவி உயர்தல் நீர்நிலைகளிலிருந்து, காற்றினால் உயர்ந்து செல்லுதல் சூடான காற்றினால், அடுத்தது ஒடுங்குதல், அடுத்தது ஒடுங்கிய அந்த புள்ளிகள் மேகமாக மாறுதல். இந்த ப்ராசஸ் அனைத்தும் நடைபெற்றால் மேகங்கள் உருவாகும். இப்பொழுது மேகங்களின் முக்கியமான வகைகள் குறித்து பார்ப்போம். இதில் நான்கு முக்கியமான பெரிய வகைகள் உண்டு. அதில் முதலாவது தான் உயரமான உயரமான மேகங்கள். உயரமான மேகங்கள் என்பது பூமியிலிருந்து மிகவும் உயரமாக தோன்றும் மேகங்கள் ஆகும். இவை சாதாரணமாக ஆறாயிரம் மீட்டர் அல்லது ஆறு கிலோமீட்டர் அல்லது இருபதாயிரம் அடிக்கு மேலே தான் தோன்றும். இதில் முதலாவது டைப், இந்த உயரமான மேகங்களில் உயர்ந்த மிகவும் உயரமாக தோன்றும் மேகங்களில் முதலாவது டைப் தான் சிரஸ் மேகம் என்று கூறப்படும். சிஐ என்ற ஆங்கிலத்தில் சுருக்கமாக கூறுவர். இறகு போன்ற பனிக்கட்டிகளால் ஆன மேகம்தான் இது. அடுத்தது சிரோரேட்டஸ் மேகம், சிஎஸ் என்ற ஆங்கிலத்தில் கூறலாம். இது ஒரு மெல்லிய திரை மாதிரி சூரியனை சுற்றி வளையங்களை தோற்றுவிக்கும் மேகமாகும். அரிதாகத்தான் இந்த மேகங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள், ஏனென்றால் மிகவும் உயரத்தில் தான் இந்த மேகங்கள் தோன்றும். அடுத்தது நடுத்தர உயரத்தில் தோன்றும் மேகங்கள் என்னவென்று பார்ப்போம். இவை சுமாராக பூமியிலிருந்து பூமியின் தரையிலிருந்து ஆறாயிரத்தி ஐநூறு தொடக்கம் இரண்டாயிரம் அடி இரண்டாயிரம் அடிகள் தூரத்தில் தோன்றும் மேகங்கள் ஆகும். இந்த மேகங்களில் இரண்டு முக்கியமான வகைகள் அடங்குகின்றன. அதில் முதலாவது தான் அல்டோக்யூமுலஸ் மேகம் என்று கூறுவார்கள். ஏசி எனலாம் ஆங்கிலத்தில். சிறிய துண்டுகளாகவும் மீன் வரிசை போன்றும் தோற்றமளிக்கும் மேகமாகும். சிறு சிறு துண்டுகளாகவும் மீன்கள் வரிசையாக இருந்தால் எப்படி இருக்கும் அவ்வாறு தோற்றமளிக்கும் மேகங்களாகும். இதனையும் நீங்கள் அரிதாகத்தான் காணலாம். அடுத்து இரண்டாவது வகை இந்த நடுத்தர மேகங்களில் அல்டோஸ்ட்ரேட்டஸ் மேகம் என்று கூறுவார்கள், ஏஎஸ் என்று கூறலாம். சாம்பல் நிறத்தில் சூரியனை மங்கலாக தோன்ற செய்யும் மேகங்கள். இது சாம்பல் நிறமாக இருக்கும். இந்த மேகத்தினூடாக சூரியன் மங்கலாக காட்சி அளிக்கும். இந்த மேகங்களை நீங்கள் அடிக்கடி கண்டிருப்பீர்கள். முக்கியமாக மழை பெய்வதற்கு முன்பு இந்த மேகங்கள் தோற்றம் அளிக்கும். அடுத்து பார்ப்போம் மூன்றாவது மேஜர் கேட்டகரி என்னவென்று. அதுதான் தாழ்வாக தோன்றும் மேகங்கள். இந்த மேகங்கள் எப்பொழுதுமே ஆயிர ஆறாயிரத்தி ஐநூறு அடிக்கு கீழே தான் தோன்றும் பூமியில் இருந்து. இதில் முக்கியமான மேகங்கள் அடங்குகின்றன. மிக மிக முக்கியமான மேகங்கள் இதில் அடங்குகின்றன. அதில் மிக முக்கியமான மேகம்தான் ஸ்ட்ரேட்டஸ் மேகம் என்று ஸ்ட்ரேட்டஸ் மேகம் என்று கூறுவார்கள். இது சாம்பல் படலம் போன்று மூடு பனியால் ஆனது. இரண்டாவது மிக முக்கியமான மேகம்தான் நிம்போஸ்ட்ரேட்டஸ் மேகம், என்எஸ் என்று கூறலாம். இது கருப்பு நிறத்தில் தொடர்ச்சியாக மழையையும் பனியையும் தோற்றுவிக்கும் மேகமாகும். ஆகவே இந்த நிம்போஸ்ட்ரேட்டஸ் மேகம்தான் எமக்கு மழையை தருகின்றது, தொடர்ச்சியான பனியை தருகின்றது, இந்த பூமியை வாழ வைக்கின்றது என்று கூறலாம். இதுதான் மிக முக்கியமான, எல்லா மேகங்களிலும் மிக முக்கியமான மேகமாகும். மழை மேகம் என்றும் இதனை கூறலாம். இந்த மேகம் தாழ்வாகத்தான் இந்த இரண்டு மேகங்களும் தோன்றும். அடுத்து பார்ப்போம் கடைசியான ஒரு கேட்டகரியை, அதுதான் செங்குத்தாக வளரும் மேகங்கள். இவை செங்குத்தாக வளரும், அதாவது ஏனைய மேகங்கள் மாதிரி கிடையாக அன்றி செங்குத்தாக வளரும். இதில் முதலாவது கியூமுலஸ் மேகம், சியு என்று கூறுவார்கள். இது பஞ்சு போன்ற நல்ல வானிலை மேகம். நல்ல வானிலை காணப்படும் போது பஞ்சு போன்ற மேகங்களை செங்குத்தாக நீங்கள் கண்டால் இதற்குத்தான் கியூமுலஸ் மேகம் என்று கூறலாம். இந்த மேகங்களுக்கு ஒரு குறித்த வரையறை, அதாவது குறித்த ஒரு தூரத்தில் தான் வளர வேண்டும் என்ற, பூமியிலிருந்து குறித்த இந்த அடிக்கு அப்பால் தான் வளர வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இல்லை என்பதை மனதில் கொள்க. அடுத்து இன்னும் ஒன்று இருக்கின்றது இந்த செங்குத்தாக வளரும் மேகங்களில், கியூமுலோனிம்பஸ் என்பது. இது மலை மேகங்களான நிம்போஸ்ட்ரேட்டஸ் எனப்படும் நாம் ஏற்கனவே பார்த்த மேகங்கள் மேகங்களுக்கு கீழே தோன்றும் செங்குத்தாக. இதுதான் இடிமின்னல் மற்றும் கடும் மழையை தோற்றுவிக்கும். நிம்போஸ்ட்ரேட்டஸ் மேகங்களுடன் சேர்ந்து இந்த மேகமும் வந்தால் என்ன நடக்கும் என்றால் இடிமின்னலும் கடும் மழையும் தோன்றும். சரி, இப்பொழுது மேகங்களின் நான்கு முக்கியமான கேட்டகரிகளை வகைகளை பார்த்தோம். சிறப்பாக சிறப்பு மேகங்கள் சிலவும் உண்டு, அதாவது விசேட சந்தர்ப்பங்களில் மட்டும் தோன்றும் மேகங்கள். அவை என்னவென்று பார்ப்போம். அவை அதில் முதலாவது தான் மமட்டஸ் மேகம் என்று சொல்லப்படும். இது பைகள் போன்று தொங்கிக் கொண்டிருக்கும் தோற்றத்தையுடைய மேகங்கள். அதாவது பைகள் நம் நாம் பாய்ப்போமே பேக்ஸ், பைகள், அவை தொங்கிக் கொண்டிருந்தால் எவ்வாறு இருக்கும், அது மாதிரியான ஒரு தோற்றத்தை தரும் மேகங்கள் தான் சிறப்பு. சில வேளையில் மட்டும்தான் இது தோன்றும், அதனால் தான் இது விசேட சிறப்பு மேகம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு மம்மட்டஸ் மேகம் என்று கூறுவார்கள். அடுத்தது வென்டிக்யூல மேகங்கள் என்று ஒரு வகை உண்டு. இவை வில்லை வடிவத்தில் மலைகள் மலை முகடுகளின் மேல் தோன்றும். அழகாக நீங்கள் சில புகைப்படங்களில் கண்டிருப்பீர்கள், மேகங்கள் அழகாக படம் பிடிக்கப்பட்டிருக்கும். இவை மிகவும் தாழ்வாக தோன்றும். மலை முகடுகளின் மேலே தான் இவை அதிகமாக இருக்கும். இதை வில்லை வடிவமாக இருக்கும், மலைமுகடுகளின் மேலே தோன்றும். இவைதான் வென்டிக்யூலா மேகங்கள் என்று அழைக்கப்படும். இவை இரண்டும் சிறப்பு மேகங்கள் ஆகும். இப்பொழுதோ நாம் அடுத்த அம்சத்தை பார்ப்போம். அதுதான் மேகங்கள் ஏன் முக்கியத்துவம் பெறுகின்றன என்று. முதலாவது மழையையும் பனியையும் தோற்றுவிக்கின்றன. மழையும் பனியும் எமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் மேகங்கள் தேவை. இதில் இரண்டு முக்கியமான வேகங் மேகங்கள் இன்வால்வ் ஆகின்றன. நாம் ஏற்கனவே கலந்துரையாடியதில் நிம்போஸ்டேட்டஸ் மேகமும் கியூமுலோ நிம்பஸ் மேகமும், இந்த இரண்டு மேகங்களும் மழையையும் பனியையும் தோற்றுவிப்பதில் மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. அடுத்தது வெப்பநிலை கட்டுப்பாடு. சூரிய ஒளியை பிரதிபலிக்கின்றன. சூரிய ஒளியை பிரதிபலிப்பதனால், அதாவது அதிகமான சூரிய ஒளியை திரும்ப ஸ்பேஸிற்கே அனுப்புகின்றன மேகங்கள். இதனால் குளிர்ச்சி தோன்றுகின்றது. சூரிய ஒளியிலிருந்து நாம் தப்பிக்க வழி பிறக்கின்றது. அடுத்தது வெப்பத்தை சீராக்க உதவுகின்றன. அதாவது எல்லா ஒரு ஒரு பெரிய பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் அந்த பெரிய பிரதேசத்தை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் வைத்திருக்க மேகங்கள் உதவுகின்றன. இந்த மூன்று மிக முக்கியமான உதவிகளையும் பங்குகளையும் மேகங்கள் செய்வதால் மேகங்கள் மிகவும் முக்கியத்துவமானவையாகும் உயிர் வாழ்க்கைக்கு. அடுத்து சில கடைசியாக சில சுவாரஸ்யமான உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த நொக்டியூலூசென்ட் மேகம் என்று ஒரு வகை மேகம் உண்டு. இது மிகவும் அரிதாக தோன்றும். பல வேளை எமது கண்ணுக்கே தெரியாது, சில ஒரு தொலைக்காட்டியினால் தான் பார்க்கலாம். இது சுமார் எண்பது கிலோமீட்டர் உயரத்தில் தான் தோன்றுமாம் பூமியில் இருந்து. மிக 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 உயரத்தில் தோன்றும் ஒரு மேகம். எனவே நாம் ஏற்கனவே உள்ள அந்த கேட்டகரியில் இதனை உள்ளடக்கவில்லை. இது பூமி தரையிலிருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் தோன்றுகின்றது. அடுத்து எமது வீனஸ் கோள், அதாவது நீங்கள் எமது வெள்ளிக்கோளை எடுத்துக்கொண்டால் அதில் உள்ள மேகங்கள் எமது பூமியை விட தொண்ணூறு மடங்கு மிக மிக திக்கானவை. ஆகவே அங்கு கந்தக அமிலமாக மேகங்களாக அவை உள்ளன. மிகவும் வெப்பநிலையை அவை அந்த பிளானட்டில் கூட்டுகின்றன. அடுத்தது எமது ரெட் ஸ்பாட், எமது வியாழனில் ரெட் ஸ்பாட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த ரெட் ஸ்பாட் தோன்றுவதற்கு மேகங்கள் தான் காரணம். அந்த ரெட் ஸ்பாட் என்பது எமது பூமியை மாதிரி இரண்டு மடங்கு உள்ள மிகப்பெரிய புயல்கள் வீசும் இடம் என்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது முழுக்க முழுக்க மேகங்கள், அதாவது புயல் வீசும் மேகங்களால் தான் அமைந்தது என்பது ஒரு மேலதிக தகவல்கள் ஆகும். எனவே இந்த சுவாரஸ்யமான தகவல்களுடன் நாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொண்டு வந்தது மேகங்கள் பற்றிய விரிவான தகவல்களை ஆகும். மேகங்கள் என்றால் என்ன, அவை எவ்வாறு உருவாகின்றன, அவற்றின் கேட்டகரி அதாவது வகைகள் என்ன, அந்த மேகங்களின் முக்கியத்துவம் பயன்கள் என்ன, மேகங்கள் இல்லாவிட்டால் எமது பூமியில் என்ன நிலைமை தோன்றும், மேலும் இந்த சிறப்பு மேகங்கள் என்ன மற்றும் சுவாரஸ்யமான மேகங்களை பற்றிய சில தகவல்கள் அனைத்தையும் உள்ளடக்கி இந்த வீடியோவில் நாம் உங்களுக்கு கொண்டு வந்தோம். இது மாதிரியான இன்னும் மிகவும் சுவாரஸ்யமான வீடியோக்களை, அதாவது astronomy, psychology, physics, environmental science மற்றும் ஜென்ரல் சயின்ஸ் போன்ற பல விடயங்களையும் உள்ளடக்கி சுவாரஸ்யமான வீடியோ வீடியோக்களை தமிழ் மொழியில் காண்பதற்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். எமது சேனலிற்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.